இருபது ஆண்டுகளாக நடைமுறையில் இல்லாத ஒரு பணியை நீதிமன்ற தீர்ப்பு என்ற பெயரில் டாஸ்மாக் நிர்வாகம் டாஸ்மாக் ஊழியர்கள் காலி பாட்டில்களை சேகரிக்க வேண்டும் என்ற திட்டத்தை எதிர்த்து மாநிலம் முழுவதும் டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழு சார்பில் நடைபெறுகிற ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் கோவை மாவட்டத்தில் நடத்தி வருகிறோம். பிரதான கோரிக்கை, பிரதான முழக்கம் என்பது ஒன்னே ஒன்றுதான். நீதிமன்ற தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் காலிப்பாட்டில்களை டாஸ்மாக் ஊழியர்களை கொண்டு அதை நடைமுறைப்படுத்துவதை முற்றாக கைவிட வேண்டும் என்ற முறையில் நாங்கள் அந்த திட்டத்தை எதிர்க்கிறோம். ஆகவே தமிழக முதல்வரும் டாஸ்மாக் நிர்வாகமும் மாண்புமிகு துறை அமைச்சரும் டாஸ்மாக் ஊழியர் விஷயத்தில் உடனடியாக தலையீடு செய்து இந்த காலிப்பாட்டில் விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உள்வாங்கி உடனடியாக மாற்று ஏற்பாடுகளை செய்து அமுல்படுத்த வேண்டும். ஆனால் காலிப்பாட்டில் திட்டத்தை அமுல்படுத்துகிறேன் என்ற பெயரில் டாஸ்மாக் ஊழியர்களை பயன்படுத்துவதை முற்றாக நாங்கள் எதிர்க்கிறோம். இதை உடனடியாக தமிழக அரசும் டாஸ்மாக் நிர்வாகமும் கைவிட வேண்டும். இல்லை என்றால் மாநிலம் முழுவதும் அனைத்து சங்கங்களும் அடுத்த கட்டமாக ஒன்று கூடி ஒரு வேலை நிறுத்தத்தை நோக்கி நாங்கள் செல்லுவோம் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.
காலி பாட்டில்கள் மூலம் வருவாயை வந்து ந- நல்ல நலத்திட்டங்களுக்கு உதவினார். எந்த மாதிரி நலத்திட்டங்கள்?
இல்ல, காலி பாட்டில் வந்துட்டு ஸ்டிக்கர் ஒட்டி அது ஒரு மிகப்பெரிய பணி. ஸ்டிக்கர் ஒட்டியாச்சுன்னா வாடிக்கையாளர்கள் கொண்டாந்து அந்த பாட்டிலை திரும்ப கொடுக்கும்போது கடைகளில் எந்த விதமான கட்டமைப்பும் இல்லை. ஒரு பணியை இடையில திணிக்கிறார்கள் என்றால் அரசு என்பது அதுக்கான கிளாரிபிகேஷன், நோட்டிபிகேஷன் கொடுக்கணும். இந்தந்த பணிக்கு இந்தந்த இன்னாரு அப்படிங்கிறது. எதையுமே செய்யாமல் தான் அடித்த மூப்பாக அதிகார துஷ்பிரயோகம் செய்து அதிகாரிகளை கொண்டு ரைடு என்கிற பெயரில் கடைகளை ஊழியர்களை மிரட்டுவதும் ரைடு வருவேன் என்று சொல்லி அமுல்படுத்துவதும் என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் நடைபெறக்கூடிய காரியமா என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசையும் மாண்பு முறை நோக்கி நாங்கள் கேள்வி எழுப்புகிறோம். ஆகவே இது போன்ற அடக்குமுறைகளை தமிழக அரசும் டாஸ்மாக் நிர்வாகம் உடனடியாக கைவிட வேண்டும். இல்லை என்றால் மாநிலம் முழுவதும் ஒட்டுமொத்த தொழிற்சங்கங்களும் அடுத்த கட்டமாக கடையை அடைத்து சாவியை ஒப்படைக்கும் போராட்டத்தை நோக்கி நாங்கள் செல்வோம் என்பதை நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.